வணக்கம். நான் இப்பொழுது கத்தார் நாட்டில் நிற்கின்றேன். இங்கே உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகள் நடைபெற்ற ஒரு அரங்கத்திற்கு முன்பு நிற்கின்றேன். இவர் தம்பி யாழினி குமார், சொந்த ஊர் இது ஜெயங்கொண்ட கங்கை கொண்ட சோழபுரம். இவர் இதை முன் பார்த்ததும் இல்லை, முகநூலில் தான் அறிமுகம். அண்ணா நீங்கள் வாருங்கள், கத்தாருக்கு உங்களை நான் எல்லா ஏற்பாடுகளும் செய்து தருகிறேன் என்று சொன்னார். வேறு எந்த பழக்கமும் கிடையாது. இன்று வந்ததிலிருந்து பேசிக்கொண்டு வருகிறோம். அவரை பற்றி நான் பிறகு தட்டல் செய்து தருகிறேன். இந்த ஒரு சிறிய நாடு, இந்த சிறிய நாட்டுக்குள் ஒரு அதாவது மதுரைக்கு தெற்கே கன்னியாகுமரி அளவிற்கு ஒரு 20,000 சதுர கிலோமீட்டர் ஒரு அளவுக்கு உள்ள ஒரு சிறிய நாடு தான். ஆனால் இங்கே இந்த கோயில்பட்டியில் ஒன்று, விருதுநகரில் ஒன்று, சங்கரன்கோயில் ஒன்று என்ற அளவிற்கு ஒரு 12 விளையாட்டு அரங்கு, இவ்வளோ பிரம்மாண்டமான அரங்கங்களை கட்டி லட்சக்கணக்கான மக்களை இங்கே வரவழைத்து ஒவ்வொரு ஸ்டேடியத்திலும் 75,000 1 லட்சம் பேர் வரை உட்காரக்கூடிய அரங்கங்களை கட்டினார்கள். மிகச்சிறப்பாக இந்த போட்டிகளை நடத்தினார்கள். இதுவரை நடைபெற்ற போட்டிகளிலே சிறப்பான போட்டி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கத்தார் போட்டிகளை நடத்தினார்கள். இந்த நாட்டில் ஒரு 3 நாட்கள் சுத்தப் போகிறேன். உங்களுக்கு இது போன்ற நிறைய தகவல்களை தர இருக்கின்றேன். தொடர்ந்து பாருங்கள்.